கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி உங்களுக்காக. இன்று லூக்கா நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 31 முதல் 37 வரை உள்ள இறை வார்த்தைகளிலே இறைவன் நம்மிடம் கேட்கிறார், ஏன் என்னுடைய வல்லமையுள்ள வார்த்தைகள் உங்களிலே செயலாற்றப்படவில்லை, வாழ்வாகவில்லை? அடுத்ததாக, நான் உங்களுக்கு தந்துள்ள வரங்கள் ஏன் ஒன்றும் செயல்பட முடியாமல் முடங்கி கிடக்கிறது என்று கேட்கின்றார். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசு கிறிஸ்துவின் போதனைகளையும் அவர் ஆற்றிய வல்ல செயல்களையும் கண்டு அந்த மக்கள் திகைப்புற்று நிற்கிறார்கள், வியந்து பார்க்கிறார்கள். யார் இவருக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தது என்று கேட்கின்றார்கள். அதற்கு விடை இன்றைய முதல் வாசகத்திலே இருக்கிறது. 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 10 முதல் 16 வரை உள்ள இறை வார்த்தைகளை நீங்கள் வாசித்தீர்களானால் பவுல் எழுதுகிறார், தூய ஆவியார் தாமே கடவுளின் உள்ளத்தையும் அறிகிறார், மனித உள்ளத்தையும் ஆராய்ந்து அறிகிறார். கடவுளின் உள்ளத்தையும் மனித உள்ளத்தையும் அறிந்திருக்கிற ஒரே தெய்வம் தூய ஆவியானவர். எனவே மனித ஞானத்தோடு இருப்பவர்கள் தூய ஆவியின் செயல்பாட்டை அறிந்து கொள்ள முடியாது, தூய ஆவியானவர் அவர்களிலே செயல்படவும் முடியாது. காரணம், அவர்களிலே நிறைந்திருப்பது மனித ஞானம், உலக அறிவு. இதனால்தான் அன்றைய மக்கள் உலக ஞானத்தினால் நிறைந்திருந்தபடியினால் கிறிஸ்து இயேசு போதித்த போதனைகளும் ஆற்றிய வல்ல செயல்களும் அவர்களுக்கு வியப்பை கொடுத்தது. காரணம், தூய ஆவியார் நம்மிடையே செயலாற்றுவார் என்ற ஞானம் அவர்களுக்கு இல்லை. அது அறிவையும் தூய ஞானத்தையும் பெற்றுக்கொள்ளவில்லை. இன்று ஆண்டவராகிய கிறிஸ்து என்ன செய்கிறார்? நற்செய்தி வாசகத்தில் பேய் பிடித்த ஒருவர் கிறிஸ்துவை கண்டவுடன் பயந்து நடுங்கி, நாசரேத்தூர் இயேசுவே, இங்கு ஏன் வந்தீர்? எங்களை கொல்லவா வந்தீர்? நீர் இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டவர் என்பது எங்களுக்கு தெரியும் என்று கதறுகிறது. அந்த அலகையானது இறைவன் இயேசுவை அடையாளம் கண்டு கொண்டது. இறைவன் அதை அதட்டுகிறார். அது அந்த மனிதனை விட்டு ஓடி விடுகிறது. நாம் இறைவார்த்தையை வாசிக்கின்றோம், தியானிக்கின்றோம், திருப்பலி பங்கு கொள்ளுகின்றோம், துதிக்கின்றோம், ஆராதிக்கின்றோம். கிறிஸ்துவை நாம் தெரிந்திருக்கிறோம், ஆனால் அறிந்து கொள்ளவில்லை. கிறிஸ்துவை நாம் அறிந்து கொண்டோமானால் அவரிலே செயலாற்றிய அந்த தூய ஆவியானவரும் நம்மில் இருப்பார். காரணம், உண்மை நம்மை விடுதலையின் வழியிலே நடத்தும். உண்மை கிறிஸ்து தான்.
அப்படியானால் கிறிஸ்து எவ்வாறு தீமையை விரட்டி நன்மையை நிலைநாட்டினாரோ அதே போல நாமும் முதலிலே நம்மில் இருக்கும் தீமைகளை விரட்ட வேண்டும். கிறிஸ்து நமக்கு அந்த அதிகாரத்தை தந்திருக்கிறார். ஆனால் அது நம்மிலே செயலாற்றப்படவில்லை. பேய்களை விரட்டவும், நோய்களை குணமாக்கவும், தேள்களை பிடிக்கவும், பாம்புகளை பிடிக்க மிதிக்கவும் எல்லா அதிகாரத்தையும் தந்திருக்கிறார். ஆனால் நம்மிலே செயலாற்றப்படாமல் இருப்பதற்கு காரணம் நம்மிலே மிகுந்திருப்பது மனித ஞானம், தூய ஆவியானவரின் ஞானம் அல்ல. எனவே அன்பானவர்களை, முதலிலே நம்மிலே இருக்கும் தீமைகளை நாம் விரட்ட வேண்டும். கோபம், அழுக்காறு, குடிவெறி, சண்டை, பிளவு, கட்சி மனப்பான்மை, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற அதிகார போதை, இவையெல்லாம் நம்மில் இருக்கும் அலகையின் குணங்கள். அதாவது அலகை நம்மிலே குடிகொண்டிருக்கிறது. அதை முதலிலே விரட்ட வேண்டும். அப்படியானால் நம்மிலே நன்மை நிலைநிற்கும். எவ்வாறு அந்த பேய் பிடித்தவனிடமிருந்து ஆண்டவர் பேயை அதட்டி விரட்டினாரோ அதே போல நமக்கு தந்திருக்கும் அதிகாரத்தை நாம் பயன்படுத்த வேண்டும். அதற்கு பாவமற்ற வாழ்க்கை, ஒப்புரவு அருட்சாதனம் தேவை. பாவ சங்கீர்த்தனத்தில் நம்மை முழுமையாக ஒப்பு கொடுத்து கண்ணீரோடு அழுது புலம்பி, அப்பா உமக்கு எதிராகவும் வார்த்தைக்கு எதிராகவும் திருச்சபைக்கு எதிராகவும் அருட்பணியாளர்களுக்கு அருட்சகோதரிகளுக்கு எதிராகவும் ஊழியர்களுக்கு எதிராக நாங்கள் அநேக பாவங்கள் செய்திருக்கிறோம். உமது அன்புக்கு எதிராக, கல்வாரி அன்புக்கு எதிராக பாவங்கள் செய்து கொண்டே இருக்கிறோம் என்று மனமுடைந்து அழுது நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து எல்லாவற்றுக்கும் மேலாக மன்னிக்காதவர்களை நீங்கள் மன்னித்து ஆண்டவரின் ஆவியானவரை பெற்றுக்கொண்டு நாம் நன்மை செய்பவர்களாக நம்மை நிலைநிறுத்த வேண்டும். அன்பானவர்களே, ஆண்டவர் அதைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகம் வழியாகவும் முதல் வாசகம் வழியாகவும் அழைக்கின்றார். எனவே நாம் மனித ஞானத்தினால் இறை வழிபாடுகளில் பங்கு கொண்டு பிரயோஜனம் இல்லை. மனித ஞானத்தினால் வாழ்ந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. தூய ஆவியானவரின் ஞானம் நமக்கு வேண்டும். அதற்காக மன்றாடுவோம். அன்பான தகப்பனே, உமது இறைமகன் இயேசுவை எங்களுக்கு மீட்பராக தந்து, உமது வல்லமையுள்ள தேவ ஆவியானவர் எங்களுக்கு துணையாளராக தந்து எவ்வளவு அன்பு செய்கிறீரப்பா. நாங்கள் எங்களுக்கு இருக்கும் உலக ஞானத்தை கொண்டு போதிக்கவும், உலக ஞானத்தை கொண்டு குடும்பங்களை நடத்தவும், உலக ஞானத்தை கொண்டு பணிகளை செய்யவும் நாங்கள் துணிந்து நிற்கிறோம் என்று எங்களுக்கு கற்றுத்தந்தீரே. உலக ஞானம் தூய ஆவியானவரின் செயல்பாட்டை புரிந்து கொள்ளாது, மாறாக அது தடை போடும் என்று சொன்னீரே அப்பா. நாங்கள் உலக ஞானத்தை எல்லாம் கைவிட்டு விட்டு உமது தூய ஆவியின் ஞானத்தை பெற்றுக்கொள்ள எங்களை தாழ்ந்து பணிந்து ஒப்படைக்கிறோம். தூய ஆவியானவரின் கனிகளும் வரங்களும் எங்களிலே நிரம்பட்டும். இறை அரசை கட்ட எங்களை வலிமையாய் பயன்படுத்தும். குடும்பங்களையும் குட்டி திருச்சபைகளை கட்டி எழுப்ப பெற்றோர்களையும் பிள்ளைகளையும் தூய ஆவியினால் நிறைத்து எழும்பி பிரகாசிக்க வழிநடத்த வேண்டும் என்று தாய் மரியாளோடு சேர்ந்து துதித்து ஒப்புக் கொடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
அன்பானவர்களே, தீமையை விரட்டுவோம், நன்மையை நிலைநாட்டுவோம். தூய ஆவியானவருக்காக வருந்தி அழைப்போம், நம்மை பரிசுத்தப்படுத்துவோம். அன்னை மரியாளின் துணை நமக்கு என்றும் உண்டு. இந்த நாளையும் இனிய நாளாக்குவோம். ஆமென்.